வாங்க வணக்கம். இன்றைக்கி உப்பு உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 அழாக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா 4 தடவை கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டால் போதும். இப்போ ஊறின அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா நீர்க்கவும் கொர கொரப்பாகவும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க நீங்கள் எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ அந்த எண்ணெயிலேயே தாளிப்பு போட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, பெருங்காய பொடி, அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நல்லா நீர்க்க கரைச்சிக்கிட்டிங்கன்னா உப்புருண்டை நல்லா சாஃப்டாக வரும். அதனால் நீர்க்க கரைச்சி கைவிடாமல் விட்டு கலருங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா கலரிட்டு கொஞ்சம் திக்கானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆற விட்டுட்டு இப்போ என் கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு ஆறுனதை நல்லா பிசைஞ்சு எடுத்து இட்லி தட்டில் உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் பிடிச்சி வச்சு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா உப்பு உருண்டை ரெடி. இதுக்கு மிளகாய் பொடி, மிளகாய் விழுது, சாம்பார் சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். பெரியவங்க முதல் கொண்டு சின்னவங்க வரைக்கும் எளிதில் ஜீரணம் ஆகிறதுனால எல்லாருமே எடுத்துக்கலாம் இதை. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.